அருவாப்பெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா, செந்தில் தீபா விளாக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் பெல்ட் சொந்தமாக நாங்களே ரெடி பண்ணிட்டு இருக்கிற பாருங்க. பொக்கிள்ஸ் வச்சு நீட்டாக ரெடி பண்ணி அடிச்சுட்டு இருக்கிறார். வாங்க என் வீட்டுக்கார் பார்க்கலாம் வாங்க. ஏங்க பொக்கிள்ஸ் வச்சு அடிச்சாச்சுங்களா?
அடிச்சாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டன்லப் கம்பெனியோட பெல்ட்டுமே இந்துஸ்தான் கம்பெனியோட பெல்ட்டுமே அடிச்சு வச்சிருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு குவாலிட்டி அடிச்சிருக்கிறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம சிந்தட்டிக் பெல்ட் அடிக்கிறதுக்கு ரோல் ரெடியாக இருக்குது. இப்போ சிந்தட்டிக் பெல்ட் கிரீன் கலர் அடிக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அதில் பாருங்க ரெண்டு குவாலிட்டி பக்கிள்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் ஹெவியான பக்கிள்ஸ் வச்சு தான் நம்ம அடிக்கிறோம். பக்கிள்ஸ் வந்து நான் காட்டுறாரு. இது பாரு, இது வந்து இருக்கிறதுலே லைட் குவாலிட்டி பக்கிள்ஸு. இது வந்து ரேட்டு கம்மி. இது ரொம்ப ஹெவி. பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுது பாரு. எஸ்எஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு வித்தியாசம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கம்பி சைஸ் பாருங்க. இந்த கம்பியோட சென்டரில் இருக்கிற இந்த நீடிலோட சைஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த சைஸு. அதை விட திக்னஸ் 4 mm சொல்லுவோம். 4 mm பக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இந்த பெல்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம பதநீர் இறக்குறதுக்கு, வெட்டுக்கு போகிறதுக்கு எல்லாமே யூசேஸ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ குவாலிட்டி பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஐஎஸ்ஐ வந்திருக்கு பாருங்க. ஐஎஸ்ஐ குவாலிட்டி உள்ள ஒரு டன்லப் அந்த இந்துஸ்தான் கம்பெனியோட பெல்ட்டு. இது பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஐஎஸ்ஐ கிரேடு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா விலையும் கம்மி, உழைப்பும் அதிகம் நம்மளுக்கு. இது கொஞ்சம் கம்மி விலையில வேணுங்கிற, ரொம்ப லோ ப்ரைஸ்ல வேணும்னு கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப கம்மியாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த பெல்ட்டு இருக்குது. டன்லப் கம்பெனியோட பெல்ட்டு. இது ரொம்ப இருக்கிறதுலே நம்மகிட்ட ரேட்டு கம்மியான பெல்ட்டு இந்த பெல்ட்டு தாங்க. அதுக்கு அடுத்தபடியான பெல்ட் இதுங்க. அதுக்கு அடுத்தபடியான பெல்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தேங்காய் வெட்டுக்கு மட்டும் கொடுக்க போறோம்.
பார்த்தீங்கன்னா இடுக்குக்கோல் பார்த்தீங்கன்னா மரம் அறுத்துட்டு வந்து போட்டாச்சு. ரெடி பண்ணுறதுக்கு காய வச்சிருக்குது.
இது என்னென்ன மரம்னா வாகையும் பொருசனும் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா புரசங்குச்சியும் வாகை இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சேகு மரமாக. வாகை பார்த்தீங்கன்னா சேகு மரம், புரசங்குச்சி பார்த்தீங்கன்னா சேகு இல்லாததான் புரசங்குச்சி நல்லா இருக்கு. நிறைய பேர் புரசங்குச்சி கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக புரசங்குச்சியும் வாகையும் மறுத்துட்டு வந்து வச்சிருக்குது. நிறைய பேர் வாகை கேட்டிருந்தீங்க.
வேணுங்கிறே ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரோல்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க எடுத்து ஃப்ரெஷ்ஷான பெல்ட்டு தான், புது பெல்ட்டு இது பூரா தேங்காய் வெட்டுக்கு யூஸ் ஆகும் இந்த பெல்ட்டு. ஒவ்வொரு பெல்ட்டும் பார்த்தீங்கன்னா அளவு வச்சு நாங்களே பார்த்தீங்கன்னா சொந்தமாக நாங்களே ரெடி பண்ணி தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம் பாருங்கள்.
வாங்கிக்கலாம், சில்லறையாகவும் வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குற, ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆனில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மொத்தமாக வாங்கிக்கலாம், சில்லறையாகவும் வாங்கிக்கலாம்.
கொரியர் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். மற்றவங்கெல்லாம் வாங்கித்தான் விற்கிறாங்க, நம்ம வந்து சொந்தமாக நாமளே ரெடி பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் எல்லாருமே வாங்கித்தான் இன்னொருத்தர்கிட்ட வாங்கித்தான் சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து சொந்தமாக தயார் பண்ணி கொடுக்குறோம் எல்லாமே.
நாங்கள் ரெடி பண்ணுறதை அப்படியே வீடியோவாக போட்டுக்கிறோம் உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பெல்ட்டுமே ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சுதுங்க. இப்போ எல்லாமே சேல்ஸுக்கு தயாராக இருக்குது. எல்லாமே ஸ்டாக்கு மறுபடியும் அடித்து கொண்டாந்தாச்சு நம்மக்கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 100 பீஸுக்கு மேலே இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இது பூராமே லெதர் பெல்ட்டு, பியூர் லெதர். இது பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு சைஸு, 1.5 இன்ச் அகலத்துக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட்டு பாருங்க, எஸ்எஸ் பக்கிள்ஸ் வச்சது. இது பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு சைஸு எஸ்எஸ் பக்கிள்ஸ் வச்சு பாருங்க, அருமையாக பண்ணியிருக்கிறோம். நல்லா ஹெவியான பக்கிள்ஸ் வந்துருக்குங்க இதில் 2 இன்ச்சில் நல்லாவே இந்த மாதிரி பாருங்க. இது ஃபுல்லாகவே லெதரு. அதே மாதிரி இங்கே ஸ்டாக்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா லெதரு. லெதரில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெல்ட்டு காட்டுற பதியம் பெல்ட்டு. லெதரில் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பும் பண்ணி தரேன் நான் பாருங்க. இடையில பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வச்ச பெல்ட்டு, பதியம் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பதியம் வச்சது இடையில வந்து 2 பக்கிள்ஸை கட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து பெட்டி வச்சு கட்டுற மாதிரி. இந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் கட் ஆகுதுன்னு சொல்லி பதியம் வச்சு கொடுத்துருவோம். இந்த இடத்துக்கு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. அதுக்கு வேண்டிதான் நிறைய பேர் இந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உண்டான பதியம் பெல்ட்டு நாம ரெடி பண்ணி தர்றேங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க, இது ஒரு சிந்தட்டிக் பெல்ட் பிளாக் கலரு 1.5 இன்ச்சு, இது நம்ம பண்ணி தர்றோம். இருக்குல்ல ரொம்ப விலை கம்மி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்லேயே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பெல்ட் க்ரீன் கலரு, அடுத்தது ப்ளூ கலரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே ப்ளூ கலரு. இதில் பார்த்தீங்கன்னா 4 விதமான குவாலிட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4 விதமான குவாலிட்டி, இதோட 5 விதமான குவாலிட்டி நம்மக்கிட்ட பெல்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் நாங்கள் இந்த பெல்ட்டை ஆயிலில் வேணாலும் பதப்படுத்தி தந்துடுவோம். அது ஆயிலில் பதப்படுத்தாத வச்சுக்கிறோம். தேவைன்னா ஆயிலில் பதப்படுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல்ட் வேணும்னா அருவா பெட்டி வேணும்னாலும் சரி, நம்ம மரம் பனைமரம் தென்னை மரம் ஏறுற அத்தனை பொருளுமே நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. எல்லாருமே வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம், ரீட்டைலாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட பெஸ்ட் ப்ரைஸாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.